கோவை மாவட்டத்தில் நடைபெற்ற வளர்ச்சித் திட்டப் பணிகளில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணியின் உறவினர் நூறு கோடி ரூபாய் வரை முறைகேட்டில் ஈடுபட்டதாக புகார் எழுந்துள்ளது. கோவை பொள்ளாச்சி இடையே நான்கு வழிச்சாலை அமைப்பதிலும் பெரும் ஊழல் நடப்பதாக குற்றச்சாட்டு கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்த தகவல்களுடன் செய்தியாளர் மார்டின்.
கோவை மாநகராட்சியில் நடைபெற்று வரும் பல்வேறு விதமான ஒப்பந்த பணிகளிலே நூறு கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு நடந்திருப்பதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக விசாரணை நடத்த நகராட்சி நிர்வாக ஆணையர் பிரகாஷ் உத்தரவிட்டிருக்கிறார். இதற்கிடையே எது எதுமான என்னென்ன பணிகள் நடைபெறும், இது தொடர்பான எப்படியெல்லாம் மோசடி நடைபெறும் என்பது குறித்து நம்மிடம் விளக்குவதற்காக சிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ நா கார்த்திக் இங்கே இருக்கிறார். இவர் கடந்த முறை மாநகராட்சியில் துணை மேயராகவும் பணி பதவி வகித்தவர். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கோவை மாநகராட்சியில் என்னென்ன பணிகள்லாம் டெண்டர் விடப்படும், அந்த என்னென்ன எப்படி வந்து இதில் முறை நடந்திருக்கும் சார்?
கோவை மாநகராட்சி பொதுவாகவே வந்து நகராட்சிகள் ஊராட்சிகள் என்று சொன்னால் தார்ச்சாலை பணிகள், பாதாள சாக்கடை பணிகள், மழைநீர் வடிகால் பணிகள், பூங்காக்கள் அமைத்தல், அதை போலவே மேம்பால பணிகள், காங்கிரீட் சாலைகள் அமைத்தல் என்று பல்வேறு பணிகள், குடிநீர் மேல்நிலை தொட்டி, அதை போலவே குடிநீர் பராமரிப்பு பணிகள் என்று சொல்லி பல்வேறு பணிகள் நடைபெறும். அதை போலவே இந்த கோவை மாநகராட்சியை பொறுத்த மட்டும் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அனைத்து பணிகளுமே திமுக ஆட்சி காலத்தில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பணிகள் தான் இப்போ வந்து இவங்க காலதாமதமாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
சார், இந்த செந்திலன்கோ அப்படின்ற ஒரே ஒரு நிறுவனத்திற்கு மட்டும் கோவை மாநகராட்சியிலிருந்து அவருக்கு மட்டுமே ஒப்பந்தம் கொடுத்திருக்காங்க. பல கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் செய்ய ஒப்பந்தம் கொடுத்திருக்காங்க. அது எப்படி சார் ஒரே ஒரு நபருக்கு மட்டும் கொடுக்க முடியுமா?
ஒரே ஒரு நபருக்கு மட்டும் அப்படி தர முடியாதுங்க. சட்டப்படி சட்ட விதிகளுக்கு உட்பட்டு செயல்பட்டால் அப்படி வந்து ஒரே நபருக்கு வந்து டெண்டர் தர முடியாது. இதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தலைவர் கலைஞர் அவர்களும், துணை முதலமைச்சராக எங்களுடைய செயல் தலைவர் தளபதி அவர்களும் இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை ஆட்சி பொறுப்பில் இருந்த நேரத்தில் டெண்டர் விதிமுறைகளில் முறைகேடுகள் நடைபெறக்கூடாது, தனிப்பட்ட ஒருவருக்கு யாரும் பரிந்துரை செய்யக்கூடாது என்பதற்காக இணையதளம் மூலமாக சட்ட விதிகளுக்குட்பட்டு டெண்டர் வந்து யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம், விண்ணப்பிக்கலாம் என்ற ஒரு நிலையை அறிமுகப்படுத்தி அந்த டெண்டர் வழிமுறைகள் தான் திமுக ஆட்சியில் பின்பற்றப்பட்டன. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே திமுக ஆட்சி காலத்தில் இணையதளத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த டெண்டர் நடைமுறைகளை எல்லாம் ரத்து செய்துவிட்டு இவர் யாருக்கு சொல்லுகிறாரோ, இவருடைய உறவினர்கள் யாருக்கு சொல்லுகிறார்களோ, இவருடைய சகோதரர் யாருக்கு சொல்லுகிறார்களோ அவங்களுக்கு தான் டெண்டருங்கிற நடைமுறை வந்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. சாதாரணமாக மாநகராட்சியில் மண்டல அளவில் பணி செய்யப்படுகின்ற சாதாரணமாக பத்தாயிரம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் செய்யக்கூடிய வேலைகள் முதல் அதை போலவே மாமன்றத்தில் நிறைவேற்றப்படுகின்ற பல நூறு கோடி ரூபாய் திட்டங்களையும் உறுதிப்படுத்துகின்ற, அதாவது திரு எஸ் பி வேலுமணி அவர்களும் அவருடைய சகோதரர் அவர்களும் யாருக்கு சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் டெண்டர் தரு தருவாங்க அப்படிங்கிறது மாநகராட்சியில் எழுதப்படாத விதிகளாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் வந்து மாநகராட்சியில் இருக்கக்கூடிய ஒப்பந்ததாரர்களை நீங்கள் விசாரித்தாலே தெரியும். ஒட்டுமொத்தமாக இந்த டெண்டர் நடைமுறைகள் விதிமுறைகளை எல்லாம் இந்த ஆட்சியாளர்கள் அதை புறந்தள்ளிவிட்டு அவர் சொல்லுகின்ற ஒருவருக்கே டெண்டர் தரக்கூடிய நிலையை அவங்க வந்து இன்றைக்கு கடைபிடித்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து செந்தில் அண்ட் கோ என்ற அந்த நிறுவனத்திற்கு தொடர்ந்து டெண்டர்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன.
இந்த செந்திலன்கோ என்று சொல்லக்கூடிய, அதாவது முறைகேடு புகாரிலே சிக்கியிருக்கக்கூடிய செந்திலன்கோ நிறுவனம் என்பது உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுவின் உறவினர். இவர் மீது பல்வேறு விதமான இவர் செய்த முறைகேடுகள் குறித்து ஆதாரப்பூர்வமாக அதிமுகவினரே உள்ளாட்சி நகராட்சி நிர்வாக ஆணையருக்கு தகவல் அனுப்பியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே கோவையிலிருந்து பொள்ளாச்சி செல்லக்கூடிய வழியிலே நான்கு வழிச்சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பணிகள் என்பது முழுக்க முழுக்க சிமெண்ட் சாலையாக உருமாற்றம் செய்யப்பட்டு வருகிறது. இதிலேயும் பல பல கோடிகள் இதிலேயும் ஊழல் நடக்க நடந்திருப்பதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கிருஷ்ணனுடன் ஜே மார்டின்.